Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உதிரி உதிரியாக குக்கரில் எப்படி நாட்டுக்கோழி பிரியாணி செய்யலான்னு தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸில் ட்ரை பண்ணிங்கன்னா கடையை விட சூப்பரான பிரியாணி வந்து வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால 5 லிட்டர் குக்கர் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 4 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் வந்து நெய் விட்டு நல்லா வந்து சூடாக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காயும் சேர்த்துக்கலாம், அதோடய ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வதங்கணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க 1/2 கிலோ நாட்டுக்கோழியை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வந்து இந்த வெங்காயம் எண்ணெய் கூட நல்லா வந்து வதங்கணும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 சின்ன சைஸ் தக்காளியை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். பிரியாணிக்கு எப்போவுமே தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்தோன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். இப்போது 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் புளிப்பே இல்லாத 2 ஸ்பூன் கெட்டி தயிர் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம தயிர் சேர்க்கறதுனால கறி வந்து நல்லா சாஃப்டாகும். ஸோ சிக்கன், மட்டன், நாட்டுக்கோழி எந்த பிரியாணியாக இருந்தாலுமே புளிப்பே இல்லாத 2 ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பிரியாணி மசாலாவும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனே நிறைய தண்ணி வந்து விட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் பிரியாணிக்கு வந்து நம்ம தண்ணி வைக்கணும். அதிகமாக வச்சுட்டோன்னா பிரியாணி வந்து குழ குழன்னு ஆகிடும். நான் 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு வந்து மொத்தமாக 1.5 டம்ளர் தண்ணி வந்து வைக்கணும். அதில் வந்து ஃபஸ்ட்டு 1 டம்ளர் தண்ணி மட்டும் இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் வந்து கொஞ்சம் குறையாக தான் சேர்த்துருந்தேன். இப்போ நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் உப்பு காரம் வந்து செக் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் செக் பண்ணால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து தூக்கலாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ வந்து குக்கரை மூடிட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். மட்டனை விட நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ தாராளமாக 8 விசில் வரைக்குமே விட்டுட்டு நல்லா அதுவே ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கறி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போது திரும்பவும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க வாட்டரும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி 1 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருந்தோம். பேலன்ஸ் இருக்க அரை டம்ளரும் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க.
ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப ஜென்டிலாக தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப வேகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். ஸோ அடியிலேருந்து ரொம்ப ஜென்டிலாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்கணும். அரிசிக்கு மேலே வந்து தண்ணி இருக்கும். ஓரளவுக்கு ஈக்குவலாக வர வரைக்கும் இது வந்து கொதிக்கணும். அப்போது தான் ஃபைனலாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பிரியாணி வந்து உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு லெவலாக வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஓப்பன் பண்ணும்போது பிரியாணிக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அரை மூடி எலுமிச்சை பழத்தோட சாறு வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது வந்து ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வர்றதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி காரம் அதிகமாயிட்டால் கூட எலுமிச்சை பழம் வந்து அந்த காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து குக்கரை மூடிட்டு சின்ன அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுவே ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் வந்து மேலே சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பிரியாணியை வந்து ஒரு சைடாக வந்து கிளறுங்க. அப்படியே மொத்தமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். நீங்களே பாருங்கள், நம்ம குக்கரில் தான் செஞ்சுருந்தோம், இருந்தாலும் பிரியாணி வந்து எப்படி சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.